வணக்கம், ஆயுஷ்வான் செய்திக்காக நான் உங்களை அந்த ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா, மெதுவாக ஒரு சில பணிகள் அப்படியே தொடர்ச்சியாக நடந்துன்னு இருக்குது. இதுவரையும் இருந்த வேகத்தை விட மிக குறைவான வேகத்தில் ஒவ்வொரு அடியாக எடுத்துகிட்டு வராங்க. அந்த அடிப்படையில் இன்றைக்கி மே 7 பார்த்தீங்கன்னா, Direct recruitment for associate professor and assistant professor and assistant professor of law, pre law college. இந்த கவர்மெண்ட் லா காலேஜுக்கான எக்ஸாமினேஷனை வந்து நிர்வாக காரணத்துக்காக தள்ளி வச்சுருக்காங்க. இதில் குறிப்பிட்டு சொல்லப்போனால், இந்த 2025ஆம் ஆண்டு முதல் தேர்வு அறிவிக்கை இதுதான். இது போன வருஷமே வைக்க வேண்டிய தேர்வு, இது அப்படியே தள்ளிட்டு வந்திருக்கு. அரசு சட்டக்கல்லூரிக்கான 132 இணை பேராசிரியர்கள், அதுக்கப்புறம் இணை பேராசிரியர்கள் 8, உதவி பேராசிரியர்கள் 64, உதவி பேராசிரியர்கள் முன் படிப்பு ப்ரீ லா காலேஜ் பார்க்கும்போது 60 பணியிடங்கள். இந்த பணியிடங்கள் தேர்வு தேதிகள், எக்ஸாம் டேட் நிர்வாக காரணத்துக்காக பின்னர் அறிவிக்கப்படும். இந்த செய்தி வெளியாக இருக்குது. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது ஆயிஷாவின் அச்சம் தவிர.